அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் ஷத்துடைய பாடத்தை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் முஷத்தத் பெற்ற மீம் மற்றும் நூனுடைய பாடத்தை பார்க்கலாம். அதாவது மீமுக்கு மேலும் நூனுக்கு மேல் ஷத்து வந்தால் அதை ஒரு அலிஃப் அளவு நாம் அழுத்தி ஓத வேண்டும். அதற்கு குன்னா என்று சொல்லப்படும். அதை பற்றிய பாடத்தை பார்க்கலாம். மாணவர்கள் கவனமாக பாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவதாக உ, ஹம்சா தம்மா உ தெரியும். உ ம உம. இங்கே தன்வீன் இருக்கிறது, உம முன் என்று வரும். ஆனால் இங்கு ஷத் இருப்பதனால் நாம் எனக்கு தெரியும் இந்த ஒரு தன்வீன், அதாவது ஒரு தொம்மா போய்விடும். மூ, இந்த மூவோடு சேர வேண்டும். மும், உம மும் மீ, இந்த மீயும் மறுபடியும் இன்னொரு ஷத் இருக்கிறது, அதோடு சேர வேண்டும். மிம் ம மிம் ம. அடுத்து அதற்கடுத்தும் நூன் சாக்கின் இருக்கிறது. இந்த நூன் சாக்கினுக்கு பிறகு ஷத் இருப்பதனால் இந்த ஃபத்தஹாவை இந்த ஷத்தோடு சேர்க்க வேண்டும். இந்த வார்த்தையில் பாருங்கள், இங்கே நூன் சாக்கின் இருக்கிறது, தெளிவாக தெரிகிறது. எனவே நாம் இதை விட்டு விட்டு மீமை இந்த மீமோடு சேர்ப்போம். ஆனால் இந்த தம்மாவிற்கு உள் ஒரு நூன் சாக்கின் இருக்கிறது, நேற்றைய பாடத்தில் பார்த்தோம். அதே எப்படி இந்த நூன் சாக்கினை விட்டு விட்டு இந்த மீமை இந்த மீமோடு சேர்க்கிறோமோ அதே போல தான் ஒரு தம்மாவை விட்டு விட்டு இந்த மீமை இந்த மீமோடு சேர்க்க வேண்டும். இந்த பக்கத்து பக்கத்தில் நமக்கு உதாரணங்கள் வந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ். உ ம மும் மிம் மம் ம, மூன்று மீம்கள் இருக்கிறது. மூன்றையுமே ஒரு அலிஃப் அளவு நாம் அழுத்தி ஓத வேண்டும். உ ம மும் மிம் மம் ம. அ க அ க நமக்கு தெரியும், ம க. எனவே ஓ ம மும் மிம் மம் ம க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வார்த்தை இவ்வாறு ஓத வேண்டும். அடுத்த வார்த்தை அதே போல் நூன் சாக்கின் இருக்கிறது. நூன் சாக்கினுக்கு பிறகு ஷத்துர் எழுத்து வந்திருப்பதால் இதை நேரடியாக நாம் சேர்த்திட வேண்டும். இம் ம மா என்று சொல்லலாம். ஆனால் அடுத்து ஒரு ஷத்து இருப்பதால் இந்த மாவை அதோடு சேர்க்க வேண்டும். மக்க க சொல்லலாம். ஆனால் அடுத்து ஒரு ஷத்து இருப்பதால் அந்த காவையும் இந்த சத்தோடு இழுக்க வேண்டும். மாணவர்கள் கவனமாக பார்க்க வேண்டும். என்னென்னு சொன்னால் அடுத்தடுத்து மூன்று ஷத்து வந்தால் நாம் அதே போல் சேர்த்து தான் ஓத வேண்டும். இம் மக்கன்னாக்கும், இம் மக்கன்னாக்கும். ஏன் நா என்று சொல்கிறார்? இங்கே கடாசபர் வந்திருக்கிறது. எனவே நா என்று ஓத வேண்டும். இம் மக்கன்னாக்கும் ஃபீஹி, நமக்கு தெரியும் ஃபீஹி.
அடுத்த வார்த்தை வ அன் ஹா, வ அன் ஹா ரும். அதே போல் ஒரு தம்மா விட்டு விட்டு சேர்க்க வேண்டும். ரும் மில். இந்த இடத்துல பாருங்கள், நூன் சக்குன். அடுத்து இந்த மீமை இந்த லாமோடு சேர்க்க வேண்டும். இந்த இடத்துல லாமிற்கு சத்து வரும் பொழுது நாம் சற்று லேசாக அழுத்த வேண்டும், ரொம்ப அழுத்தக்கூடாது. வ அன்ஹாரும் மில் லபனின், மில் லபனின், மில் என்று அழுத்தக்கூடாது. என்ன சொன்னால் லாமிற்கும் ராவிற்கும் ஒரு சட்டம் இருக்கிறது, அதை சற்று குறைவாக அழுத்த வேண்டும். வ அன்ஹாரும் மில் லபனின். அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு முறை உமமும் மிம்மம் மஅக இம் மக்கன்னாக்கும் ஃபீஹி வ அன்ஹாரும் மில் லபனின். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் அடுத்த பாடங்களை பார்க்கலாம். மாணவர்கள் தொடர்ந்து வீடியோக்களை பார்த்து வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.